Censor போர்டுக்கு படம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த படம் வந்து சென்சார் ஆகி சாப்பா குத்தி ஆன்லைனில் ஏற்றி ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இஷ்யூ ஆன பிறகு தான் நீங்கள் ரிலீஸிங் டேட் தரணும். இது சட்டம்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த படத்தை விளம்பரப்படுத்தணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா சென்சார் ஆன பிறகு அந்த படத்தினுடைய டைட்டில் போட்டு கீழே வந்து UA 7+ or UA 13+ or UA 16+, அப்படி இல்லாட்டி ஏனா ஏ, இல்லைனா வெறும் யூனா யூ அப்படின்றத அதில் மென்ஷன் பண்ணுன்றது சட்டம். இதை யாருமே இங்கே ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா Censor Board அது பெருசாக பெருசாக எடுத்துக்கிறது இல்லை போகிறாங்க. இந்த காலம் இப்போ வந்து தலைவர் நண்பர் சொன்னார், எங்களுக்கு வந்து டவுட் வருது, இந்த காலம் வந்து இப்படி இந்த கேப்பில் எங்களுக்கு ஒரு டவுட் வருதுன்னு.
ம்
இந்த காலம் இந்த கேப்பு அப்படின்றது போர்டுக்கு எந்த கால நிர்ணயம் கிடையாது.
ஃபிக்சேஷனே கிடையாது.
கிடையாது.
ம்
போர்டில் வந்து ஆர்ஓ வந்து டிசிஷிங் அத்தாரிட்டியில் ஹெட்டாக இருப்பார்.
ஓகே.
ரிஜினல் ஆஃபீஸர் ஐஏஎஸ் கேடர் தான் ஹெட்டாக இருப்பார். இப்போ 5 பேர் படம் பார்க்குறாங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அதில் இருப்பாங்க, ஆர்ஓ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் RO ஒருத்தர் இருப்பார். 4 பேர் பார்ப்பாங்க, அதில் 2 பெண்கள் 2 ஆண்கள் பார்ப்பாங்க. 3 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்க, 3 பேர் அதை அப்ரூவ் பண்ணுறாங்க. ஆனால் நாலாவது ஆள் அப்ரூவ் பண்ணலன்னா 3 பேர் அப்ரூவ் பண்ணதை அவங்க ஏற்றுக்கணும், ஏன்னா மெஜாரிட்டி வந்துருச்சு. ஆனால் நாலாவது ஆள் போய் அவருடைய ஆர்ஓ கிட்ட போயிட்டு அவரோட அப்ஜெக்ஷனை ஆணித்தரமாக சொல்லி அதில் ஆர்ஓ கன்வின்ஸ் ஆனார்னா ரிவர்சிங் கமிட்டி போகிறதுக்கு சொல்கிறதுக்கு அவருக்கு பவர் இருக்குது.
இப்போ திருமிகு ஆஷா, நீதிபதி ஆஷா அவர்களுடைய அமர்வுல இதே கேள்வி தான் அவங்களும் கேட்டிருக்காங்க. 4 பேர் சொல்லி மெஜாரிட்டி அக்செப்ட் ஆயிடுச்சு இல்லை அப்படிங்கும்போது திருப்பி எதுக்கு?
4 பேர் சொல்லலை, 3 பேர் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்
அந்த ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணுறவர் போய் ஆர்ஓட்ட போய் கன்வின்ஸ் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு, அவர் சில தரவுகள் சொல்கிறார், இதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் சைன் பண்ண மாட்டேன்றப்ப அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அதை அக்செப்டன்ஸாக ஏற்றுக்கணும்.
ம் ம் ம்
அவர் வந்து இந்த இவர் கேட்குற இந்த உறுப்பினர் கேட்கறது நியாயமாக இருக்குன்னு ஏற்றுக்கிட்டாருன்னா ரிவைசிங் கமிட்டி போடுவாங்க.
ம் ம்
ரிவைசிங் கமிட்டி போய் மறுபடியும் வேறு 5 பேர் பார்ப்பாங்க. அந்த 5 பேருமே அந்த அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒருத்தரும் மிச்சம் 4 பேர் பார்க்குறப்ப இந்த 4 பேர் என்ன சொன்னாங்களோ, முதல் படம் பார்த்தவர் என்ன சொன்னாங்களோ அதுவே அவங்க ஏற்றுக்கலாம், அதில் முரண்படலாம், எக்ஸ்ட்ரா திருத்தலாம், பல விஷயங்கள் இருக்குது. இதே அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க யூ கூட கொடுக்கலாம்,
இந்த 4 பேரும் இல்லாதவர்கள் தான் அதில் இருப்பாங்க,
அதில் இருக்கணும். இந்த 4 பேர் பார்க்க மாட்டாங்க, தனியாக 4 பேர் தான் பார்ப்பாங்க.
ரைட்.
அவங்க வந்து இது நீங்கள் யூஏ கொடுத்தது யூஏ இல்லைங்க, நாங்கள் யூஏ கொடுப்போம், எங்கள் 4 பேருக்கு இது கரெக்டாக இருக்குன்னு கூட யூ கொடுக்கலாம்.
ம்
அவங்க என்ன கேட்குறாங்க, அவர் என்ன அழுத்தம் கொடுக்குறாரு, புகாராகவே கொடுக்குறாரு, இல்லை கைப்பட லெட்டராக புகார் என்ன கொடுக்குறாரு, மத மோதலை கொண்டு வர மாதிரி சில காட்சிகள் இருக்குது, இராணுவத்தினுடைய எம்பளத்தை சில பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அது வந்து டீஃபோக்கஸ் பண்ணணும். இல்லாட்டி அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் உள்துறை அமைச்சகத்திட்டருந்து அப்ரூவ் வாங்கணும். நீங்கள் சாதாரண ஒரு பாம்பை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ஹரியானாவில் போயிட்டு விலங்கு நல வாரியத்திட்ட போய் நீங்கள் அப்ரூவ் வாங்கணும். இது ரூல். இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு நாயோ பாம்போ நடிக்க வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த இடத்துல இங்கேருந்து நம்ம அங்கே போய் அப்ரூவ் வாங்கணுமா, டெல்லி ஹரியானா வரையும் போகணுமா, வரி போமா அல்ல இல்லை.
ஆமாம், நம்ம போடுறாங்க முன்னாடியே வந்து
அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் சின்ன சின்ன விஷயங்களை சிஜியில் பண்ணிக்கிறாங்க, கீழே வந்து கிராஃபிக்ஸும் போட்டுக்கிறாங்க.
சிஜி கிராஃபிக்ஸ் போடுறாங்க.
ஏன்னா அந்த அப்ரூவல் லேட் ஆகும் அப்படின்றதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு போட்டு காட்டணும். ஒரு நீங்கள் ஒரு டாகை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டாகை நீங்கள் எப்படி சொகுசாக வச்சுருந்தீங்க, அதுக்கு கேரவன் கொடுத்தீங்களா, அதுக்கு எந்த துன்புறுத்தல் இல்லாமல் கரெக்டாக ஃபீட் பண்ணீங்களா, ஃபுட்டு கொடுத்தீங்களான்ற பல வரைமுறைலாம் இருக்குது.
ரைட் ரைட்.
இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
ம்
பார்த்துட்டு துன்புறுத்தப்படவில்லை, ரைட் அப்ரூவல் கொடுக்கணும், அப்ரூவல் கொடுத்தா அது இதில் அட்டாச் பண்ணணும், இது ரூலு.
ம்
ஆனால் இப்போ இந்த இராணுவம் சம்பந்தமான விஷயங்கள் புது விஷயம் இந்த தயாரிப்பு தரப்புக்கு நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ அமரன் படம் வந்துச்சு. அமரன் படத்தை முதல்ல யாருக்கு போட்டு காட்டினாங்கன்னு நினைக்கிறீங்க? இராணுவத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்க்கும் அவர் குழுவினர் தாங்க பார்க்குறாங்க படத்தை.
ம்
அவங்க பார்க்குறாங்க, பார்த்துட்டு இது இதை மாற்றணும், இது வேணாம், இந்த கட்டு கொடுங்க, இது வந்து இந்தியனுடைய ரகசியங்கள் வெளியில் செல்கிற மாதிரி சில விஷயங்கள் தான் இந்த சிம்பிள்லாம் எடுங்கன்னு சொல்லி அவங்க பார்த்து அப்ரூவ் பண்ண பிறகு தான் நோ அப்ஜெக்ஷன் கொடுப்பாங்க.
ரைட். ஓகே.
இந்த டேங்கர் யூஸ் பண்ணலாம், இங்கேருந்து இங்கே இந்த ஆப்ரேஷன் நாங்கள் பண்ணுறோன்ற நோ அப்ஜெக்ஷன் கொடுத்து இந்தந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோம்னு கொடுக்கணும்.
ம் ம்
அந்த இராணுவ சம்பந்தமான அனுமதியும் இவர் உள்துறை அமைச்சுக்கிட்ட வாங்கலன்ற ஒரு கேள்வி எழுது.
ஓகே.
அது கூட நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, எங்கெங்கே சிம்பிள் வருதோ அது வந்து டைரக்டர் உடன்பட்டால் டீஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரிவர்சிங் கமிட்டி போயிருந்தா நீங்கள் அப்ஜெக்ட் பண்ண சார், இப்போ ராணுவத்து உள்துறை அமைச்சுக்கிட்ட போய் வாங்க டைம் இல்லை, ரிலீசிங் டேட் கொடுத்துட்டோம், நீங்கள் எங்களுக்கு வந்து டீஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அதை அனுமதிப்பாங்க. ரொம்ப சிம்பிளான நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பூதாகரமாக்கி கோர்ட்டுக்கு போனது தேவைக்கு தான். Central board of film certification ஒவ்வொருத்தருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்க தான் இருக்கிறாங்க தவிர எந்த படத்தையும் தடை பண்ண கிடையாது.
ம் அழுத்தம் எங்கேருந்து வருது?
எந்த படத்தையும் தடையே பண்ண மாட்டாங்க, அழுத்தமே கிடையாதுங்க. இது நார்மல் ப்ரொசீஜரை இவங்க மிஸ்கைடாக போயிட்டாங்க கோர்ட்டுக்கு, அவ்வளோதான்.
22ஆம் தேதி ரீஜனல் ஆஃபீஸ்லேருந்து ஒரு தகவல் வந்ததாக சொல்லப்படுது ப்ரொடக்ஷன் கம்பெனியில். அதுக்கப்புறம் வந்து அதை ஆய்வுக்குழு படத்துக்கு யூஎஸ் ஆனதில் 16+ கொடுக்கறதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அது பரிந்துரைச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுதா?
சார் நீங்கள் நல்லா நல்லா கேள்வி கேட்டுங்க. சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது.
ம்
மெயிலில் இந்த படம் பார்த்தாச்சு, ரிவர்சிங் கமிட்டி போயிருக்கு, உங்களுக்கு மெயில் வந்துருக்கு, அதான் ஆத்தரைஸ்டு.
ம்
சொல்லப்படுகிறது இந்த டேட்டில் அவங்க அதெல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு பவர் கிடையாது, போர்டோட பவர் அது.
ம்
இந்த டேட்டுக்குள்ளே எடுக்கணும். நீங்கள் எக்ஸாமிங் கமிட்டி பார்க்குறாங்க, எக்ஸாமிங் கமிட்டி நீங்கள் வந்து
ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, உள்ள சொல்கிறாங்க.
ஆமாம் மெயில் போடுறாங்களா, எதையுமே இது பாருங்க சார், யாரையுமே நேரடியாக போக முடியாது சார்.
ம்
எல்லாமே நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, நான் அந்த படத்தை எடுத்துட்டேன், இதை நீங்கள் சென்சார் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சினி போர்ட்ரோல் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதை வந்து ஆர்ஓ பார்த்து அதை ஆத்தரைஸ் பண்ணி அவர் கீழே இருக்க எக்ஸாமிங் கமிட்டியில் 7 நாளுக்குள்ளே பார்க்க வைப்பார். 7 நாளுக்குள்ளே இந்த கட்டு இந்த கட்டு ஓகேனா யூ கொடுப்பாங்க, இல்லை ஏ கொடுப்பாங்க, யூஏ ஒன்று யூ கொடுப்பாங்க, இல்லை ஏ கொடுப்பாங்களா, UA 7+, UA 13+, UA 16+, அதையும் மூணாக பிரிச்சுட்டாங்க.
ஓகே.
இப்படி தான் பிரித்து கொடுப்பாங்க.
ம்
அதை பார்த்ததுல ஒரு மெஜாரிட்டி ஆனாலும் இந்த படம் மேலே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, இந்த படத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி சென்சார் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்கன்னா அடுத்த ஆர்வம் வந்து ரிவர்சிங் கமிட்டி அனுப்புறதுக்கு அனுமதி நீங்கள் தரீங்களான்னு ப்ரொடியூசரை கேட்பாங்க.
ம் ம்
இல்லை சார் நாங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க, நீங்கள் எடுத்து படத்தை எடுத்துகிட்டு போயிடுங்கன்றுவாங்க. நாங்கள் அனுமதி தரோம் சார் சொன்னோன்னா ரிவர்சிங் கமிட்டி மறுபடியும் ஆர்வம் ஃபாலோ பண்ணி மறுபடியும் 4 பேர் பார்த்தா அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதுதான் முடிவு. இது முதல்ல படம் பார்த்தவங்களும் ரிவர்சிங் கமிட்டியில் படம் பார்த்தவங்களும்
இதில் 9 பேர் கொண்ட ஒரு குழு இருக்காங்க. அந்த 9 பேர் கொண்ட குழுவும் இந்த படத்தை பார்த்துட்டு அதில் ம் ம்
இல்லை, 9 பேர் கொண்ட குழு கிடையாது. ஃபஸ்ட்டு 5 பேர் பார்க்குறாங்களா, அது வந்து நான் எக்ஸாமிக் கமிட்டி, அவங்களோட பேரும் சென்சார் சர்டிஃபிகேட்டில் வரும்.
அதான் அது ஈஸி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஆர்சி பார்ப்பாங்க.
இல்லை அதுக்கப்புறம் பார்க்குறவங்க பேர் வரும். இப்போ நீங்கள் கூலி படம் பார்த்தீங்களா, அது ரிவர்சிங் கமிட்டி போய் தான் அப்ரூவ் ஆச்சு.
ம் ம்
கூலி படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் பாருங்கள், கீழே 9 பேர் பேர் வரும்.
ஓகே.
ஏன்னா ஃபஸ்ட்டும் 5 பேர் பார்த்துருக்காங்க, திருப்பியும் 4 பேர் பார்த்துருக்காங்க, ஒரு ஆர்வம் பார்த்துருக்காங்க.
அதுக்கப்புறம் நான் ஸோ ஓகே.
அவங்களும் இதில் பங்களிப்பு இருக்குது, இதுலேயும் பங்களிப்பு இருக்குது.
ம்
இப்போ நான் ஏவே வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும்.
ம்
கமிட்டி இது முடிவு பண்ணுது, எக்ஸாமினர் கமிட்டி என்ன முடிவு பண்ணுது, இந்த படத்துக்கு இத்தனை கட்டு, இந்த டைம் கோடில் இது இது நீங்கள் மாற்றணும்னு சொல்லி கமிட்டி முடிவு பண்ணுறதை நீங்கள் ஏற்றுக்கிட்டா சர்டிஃபிகேட் தரும், ஏற்றுக்க மாட்டேன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரிலீஸ் டேட் யாருமே பண்ண முடியாதுங்க.
ஸோ இதில் நீங்கள் என்ன சொல்றீங்க, இதில் எந்த political ப்ரெஷரும் இல்லைன்னு சொல்லுங்க. ம்
யார் யார் இது பாருங்க, இப்போ இந்த 4 பேர் படம் பார்த்தாங்களே,
ரைட். இப்போ இந்த ப்ரொசீஜரல் ஃபார்மாலிட்டிஸ் நீங்கள் சொன்னீங்க. இதில் இன்னொரு பக்கம் இன்னொரு டைமென்ஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, political ரீதியாக ஒரு ப்ரெஷர் இருக்குது. இப்போ வந்து திரு கந்தசாமி அவர்கள் கூட சொன்னாங்க, இதில் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே உள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது, அதனால் அச்சீவ் சொல்கிறாங்க.
அதெல்லாம் கற்பனைங்க. இப்போ விஜய் சார் படம் என் முழுசாக சொல்லியிருக்கேன், விஜய் சார் படம் வந்து இந்த மோதி வரி தடையே ஆகாத மாதிரி சொன்ன டேட் ரிலீஸ் ஆன மாதிரி நீங்கள் சும்மா காமெடி பண்ணுக்கிறீங்க.
அதை இப்போ வந்து
தலைவா படம் சொன்ன டேட் ரிலீஸ் ஆச்சா, காவலன் ரிலீஸ் ஆச்சா, புலி ரிலீஸ் ஆச்சா? நான் பட்டியலிட்டு சொன்னால் எவ்வளோ படங்கள் சொல்லுவேன். படங்கள் ரிலீஸ் ஆகிறதுன்றது இல்லை நீங்கள் டிலே ஆகுதுன்னு சொல்கிறேன்.
அந்த படமெல்லாம் நடிகர் விஜயாக பார்க்கிறார்கள். இந்த படம் வந்து இந்த காங்கிரஸ் வந்து வச்சிருந்த கோரிக்கை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒரு ட்விட்டர் பதிவு போடுறாங்க நீளமா, அதை வந்து கிரீஷ் ஜோடங்கர் போட்டிருந்த பதிவோடு சேர்த்து போடுறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் விஜய் வந்து நடிகர் விஜயாக பிரதமர் எதிர்கொள்ளக்கூட தயாராக இருக்கல, அரசியல்வாதி விஜயாக நடிகர் வந்து விஜயை எதிர்கொள்ள பிரதமர் தயாராக வேண்டும்னு.
இப்போ ஏங்க தவெக போகிறதுக்கு காங்கிரஸ் தயாராகிடுச்சுன்றது இண்டிகேஷன். ஏன் தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களே வந்து காங்கிரஸ் நிற்க வேண்டியதானே?
ம் நம்ம அடுத்தவங்க.
அங்காடி பணியாளர்கள் போராடுங்களே காங்கிரஸ் வந்து நிற்க வேண்டியதானே?
ஆ
இன்றைக்கி இது தொகுப்பு ஆசிரியர்கள் போராடுறாங்களே காங்கிரஸ் ஏன் நிற்கல?
ம்
இன்றைக்கி போராட்ட களமாக தமிழ்நாடு மாநில ஒரு இடத்துல கூட எட்டி கூட பார்க்கல, ஒரு காங்கிரஸ் தொண்டர் எட்டி பார்க்கல, ஒரு காங்கிரஸ் தலைவர் எட்டி பார்க்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, மௌனமாக தானே இருக்கீங்க. அப்போ இதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பொத்துக்கிட்டு அப்படியே விஜய்க்கு மேலே உங்களுக்கு பாசம் வருது? 41 பேர் செத்தாங்களே கரூரில், எங்கே போனீங்க காங்கிரஸ் தொண்டர்கள்? காங்கிரஸ் கிரீஷ் சோடகர் எங்கே போனார்? இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை எங்கே போனார்?
சார், கேசி வேணுகோபால் வந்து இங்கே ஆய்வுலாம் பண்ணிட்டு இங்கே வந்து டீம் வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க.
நம்ம ராஜேஷ்குமார் எங்கே போனார்? யாரும் போகல. நான் சொல்றது அந்த நேரத்தில் விஜய்க்கான பாதுகாப்பையும் அவருக்கான மன உறுதியும் கொடுத்தது அன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவோட மாநில தலைவர் இருக்க நயினார் நாகேந்திரனும் எதிர்கட்சி தலைவர் இருக்க எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டத்தில் தன்னெழுச்சியாக தவெக தொண்டர்கள் வந்து கொடியை பிடிச்சா உங்களுக்கு தெரியும். அது கூட்டணி இருக்குன்றது தனி கதை.
ஓகே.
இவங்க நமக்கான பாதுகாப்பு கொடுத்தாங்க, இவங்க நன்றி கடன் செய்யணும்னு சொல்லி தன்னெழுச்சியாக வராங்க. எங்க பேனர் அடிச்சாலும் இங்கே எடப்பாடி போட்டோ அவர்களும் விஜய் சார் போட்டோவும் போட்டு வந்துச்சா இல்லையா? நான் அது பொய் சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க அலைன்ஸ் பற்றி நிலைப்பாடு மாத்துறாங்க, அது தனி கதை. ஆனால் அன்றைக்கு விஜய் சார் வீடியோவில் நன்றி சொன்னாரா இல்லையா?
நன்றி சொன்ன அன்னைக்கு காங்கிரஸ் எங்க போச்சு? களத்தில் நின்றுச்சா? நீங்க செத்த பிறகு போய் பார்க்கறது ஏங்க சிங்க சார், போய் பார்க்க ஃபோன் பண்ணி பேசுறதெல்லாம் களத்தில் யாருங்க நிற்கிறது?
ராகுல் காந்தி ஃபோனெல்லாம் பண்ணி பேசினாரு சார், திரு ராகுல் காந்தி. ஓகே, சப்போர்ட் பண்ணது யாரு?
வந்துருங்க. ஒருத்தர் ரொம்ப மனசோர்வாக இருக்கார், அவருக்கு என்ன பண்ணணுன்னே தெரில, அவர் எது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு துயரம் நடந்திருக்கப்ப அவருக்கு தோளோடு தோளா நம்ம நின்று அவருக்கு தைரியம் ஊட்டணுங்க.
ம்
இதற்காக இன்னைக்கு வந்து புதுக்கோட்டையில் இருந்த கூட்டத்தில் எங்களோட மாநில தலைவர் தெளிவாக சொல்றாரு, 41 பேர் செத்ததுக்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு தெளிவாக சொல்றாரு, ஆத்தரைஸாக சொல்றாரு.
ம்
அவ்வளோ ஸ்ட்ராங்காக நாங்கள் சொல்றோமே, நீங்க என்னமோ கூட்டுக்கிட்டுன்னு சொல்லி காமெடி பண்ணுகிறீங்க, இதுல என்ன கூட்டு இருக்கு? நான் சொல்றது காங்கிரஸ் திடீர்னு விஜய் சார் மேல இவ்வளோ பரிதாபம் ஏன் படுது?
பரிதாபமா அக்கறையா?
அக்கறை எது வேணா வச்சுக்கோங்க.
ரைட்டு
அப்படி என்ன உங்களுக்கு அவ்வளோ செஞ்சிட்டீங்க?
ரைட், கேட்டுருவோம்.
அப்போ நீங்கள் நேரடியாக போயிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு நேரடியாக போய் இணைஞ்சுக்கங்க, யார் வேணானது?
ம்
இங்கே நீங்கள் இது இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எல்லாமே சரியாயிடுச்சா? நான் சொல்கிறேன், 1975 எமர்ஜென்சி பீரியடில் இங்கே பத்திரிகைகள்லாம் தணிக்கை இல்லாமல் வந்துருச்சா?
ம்
எல்லா படமும் சரியாக ரிலீஸ் ஆயிடுச்சா? குற்றப்பத்திரிகை ஒரு படம் வந்துச்சு தெரியுங்களா? அந்த படம் எடுத்த ரவி யாதவ் செத்தே போயிட்டார், ஒளிப்பதிவாளர் RK Selvan direct பண்ணார், அனுபம் கேர் ராஜீவ்காந்தி வேஷம் நடிச்சார். கடைசி வரை ரிலீஸ் பண்ணவே உள்ள காங்கிரஸ் தெரியுங்களா?
ம்
சும்மா இங்கே படம் எடுத்து அதை வந்து சென்சார் பண்ணுறது தான் சென்சார் போர்டை வேடு தவிர அது ஓடுதா ஓடலையா இது ஒன்றே பதிவு முடிச்சிடுறேன்.
ஓகே, ரைட். ஆ,
அந்த ஒரு படம் வருதுன்னா அது சின்ன படம் பெரிய படம்னா போர்டு பார்க்கவே பார்க்காது. சிஸ்டத்தில் அது நம்பர், அது கியூ, எந்த கியூவில் இருக்கு அந்த கியூக்கு ஏற்ற மாதிரி தான் அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. தவிர உள்ளே போய் உட்காந்து செல்போன் அதெல்லாம் பண்ணவே முடியாது.
பெரிய நடிகர் வந்துட்டா பெரிய முன்னாடி வரணும், சின்ன நடிகர்.
இப்போ ரிவைசிங் கமிட்டி போட்டிங்கன்னா நீங்கள் உடனே ஏன் பண்ணலன்னா முன்னாடி ரிவைசிங் கமிட்டி போட்ட படங்கள்ல முடிச்சுட்டு தான் இதுக்கு வருவாங்க.
ரைட்.
இது ரூல்.
அதை கேட்க வந்து அது வந்து ஒரு பஃபர் டைமாக தான் வைக்கிறதா? இப்போ வந்து ஒரு 9 நாள் அப்படி 8 நாள் 10 நாள், இப்போ வந்து 22ஆம் தேதி அடுத்த விசாரணை, 21ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து பார்க்க முடியாதுங்கிற ஒரு ஆர்சி போகக்கூடிய சூழ்நிலை அது எப்படி இருக்கு?
இல்லை சார், இப்போ எக்ஸாமி கமிட்டி ஒரு படம் பார்க்கணும்னா 7 நாளில் பார்க்கணும் சார்.
ஆமாம்,
ரிவைசிங் கமிட்டி 3 நாளில் பார்க்கணும் சார். ரூல்ஸ் சார் இது.
ஓகே.
இப்போ ரிவைசிங் கமிட்டியில் ஆல்ரெடி க்யூவில் 10 படம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் இது வரும்.
ஓ, அது ஒரு right right okay right okay
ஏன்னா system தான் அதை முடிவு பண்ணும். தனிப்பட்ட ஒரு நபர் போய் நான் இது விஜய் சார் படம் 10ஆம் தேதி டேட்டு சொல்லிட்டேன், நான் ரிலீஸ் பண்ணி ஆகணும் உடனே பாருன்னா பார்க்க முடியாது.
right பேஸ்.
அந்த சிஸ்டத்தில் பெரிய ஹீரோ படம் சின்ன ஹீரோ படம் எதுவுமே இருக்காது. இது ஒரு கிளியர் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட்.
ம்
ரெண்டாவது, யார் யார் என்னென்ன படம் பார்க்க போறான்னு அவங்களுக்கும் தெரியாது. ரெண்டு. மூணாவது, சார் சொன்னார் இருக்கிற உறுப்பினர் எல்லாம் பிஜேபி ஆளுங்க, அப்படி கிடையவே கிடையாது. பேராசிரியர் இருப்பாங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் இருப்பாங்க, போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, சமூக சேவர்கள் இருப்பாங்க, லாயர்ஸ் இருப்பாங்க, ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க. சமுதாயத்தில் யார் யார் வந்து சமூக தொண்டாற்று மக்கள் பிரதிநிதியாக பேச ரெடியாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் அதில் உறுப்பினராக இருப்பாங்க.
ம்
இந்த 4 பேர் உள்ளே போகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு முன்ன பின்ன யாரும் தெரியாது. உள்ளே நுழைஞ்சவொன்னே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்படும். படம் போட்ட பிறகு தான் அது இன்னார் படம் இதுனே தெரியும். வெளியில் வந்தோடனே முடிஞ்சிச்சு. அவங்கவுங்க என்னென்ன சப்ஜெக்டோ அதை எழுதி கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆர்வம் எடுக்கிற டிசிஷன், மெஜாரிட்டி டிசிஷன் எடுப்பாங்க. இதில் வந்து இவங்க 4 பேர் கலந்து பேசிக்கிட்டாங்க, 3 பேர் ஒத்துக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒத்துக்கல, இதெல்லாம் வந்து
right right, procedural format, right right, நம்ம புரிஞ்சுக்கோ. ம்
இங்கே வந்து திரைப்படம், நான் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர்னு உங்களுக்கு தெரியும், திரைப்படம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆளுன்னு தெரியும், கிட்டத்தட்ட 25 வருஷமாக திரைப்படத்தில் இருக்கிறேன்னு தெரியும். நீங்கள் வந்து பார்ட்டியால் தான் உள்ளே கூப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு தப்பான பரப்புரையை முன்னே வைக்கிறாரு. பார்ட்டி ஆளுங்க இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லவில்லை, 10% இருப்பாங்க. 90% யார் இருப்பாங்கன்னா ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்.
ஒரே நிமிஷம் சார், ஒரே நீங்கள் பேச ஃபினிஷ் பண்ணும்.
சார் பேசுகிறேன் சார், ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க. ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்ஸு, லாயர்ஸு, ரிட்டையர்டு இது ஆடிட்டர்ஸு, போலீஸ்
ம்
பேனலிஸ்ட் பேரை ஃபர்ஸ்ட் போட சொல்லுங்க சார்.
சார். சார் இடையில பேசாதீங்க சார், இடையில பேசாதீங்க சார்.
பேனலிஸ்ட் பேரை இல்ல சார், நான் வரும்போது 80 பேனல்ல இருக்குங்கிறாங்க சார்.
நீங்கள் ரொம்ப கத்தி பேசுறீங்க சார். இடையில பேசாதீங்க, இடையில பேசாதீங்க,
80 பேனல்ல இருக்குங்கிறாங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
இடையில பேசாதீங்க.
80 பேனலும் அவங்களோட குவாலிஃபிகேஷனை போட சொல்லுங்க sir.
அதெல்லாம் போட மாட்டாங்க, போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
They will not put the qualification and
போடணும் அவசியம் இல்லை சார்,
இல்ல,
panelist name.
போடணும் அவசியம் இல்லை சார்.
அது வந்து
It is all kept in the shadow.
இல்லை சும்மா கத்திட்டுங்கிறார் sir இவர், தெரியாது
It is all not transparent.
sir please Satish
sir. உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம சும்மா சினிமா போட்டு பாருங்க.
சொல்லுங்க சார், எனக்கு தெரியல சார்.
நீங்க கம்முனு இருங்க சார், சொல்றேன் சார்.
எதுக்கு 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 நீங்க வேண்ட பேனல்
கம்முனு இருங்க சார்,
sir, right right
அட்வொகேட்னா நான் பேனல்ல
கம்முனு இருங்க sir,
right, please sir
போடுறீங்களா?
கம்முனு இருங்க சார்,
sir sir
நீங்க யார் சார் என்ன சொல்றது
கம்முனு இருங்க சார்.
sir
கம்முனா இருக்கிறதுக்கு?
நான் பேசுறப்ப இடையில சார் வரீங்க, நான்
sir sir sir
ஒரு பேனலிஸ்ட் பேர் வந்து
பேசுறப்ப ஏன் சார் குறுக்கிறீங்க?
Thiru Venkatesh
CBFC ஸ்கேனர்ல இருக்க, நீங்க
ஏன் சார் இடையில வரீங்க? ஏன் சார்
sir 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 sir
என்னத்த பண்றீங்க?
இடையில ஏன் சார் வரீங்க?
sir sir please
ஒரு பேனலிஸ்ட் பேர் கிடையாது.
இடையில ஏன் வரீங்க?
sir, right, please please
கேட்டா வந்து பேனலிஸ்ட்
உங்களுக்கான விளக்கம் தானே கொடுக்குறேன்.
sir sir
நீங்க புத்திசாலினா அதி புத்திசாலி நாங்க, நீங்க
பேர் இருக்குது, அந்த இருக்கு, இது இருக்குன்னு.
sir, right sir sir sir
புத்திசாலினா அதி புத்திசாலி நாங்க.
நீங்க
sir, hold on your breath
நீங்க
அதிபுத்திசாலின்னு ஆளுங்க.
please
கத்தி பேசுறதுனால உங்க
உங்க உங்க உங்க
sir, right sir.
படம் இங்க ஓடாது, உங்க படம் இங்க ஓடாது சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் Second sir, please. Venkatesh Venkatesh,
இல்ல இல்ல,
நீதிமன்றத்தை அவமதிக்கிறார் அவரு.
நான் அதான் சொல்லிட்டேன்,
என்
நீதிமன்றத்தை
it is அது
படம்
இடையில குறுக்கிட கூடாது.
வந்து சரியான இருக்கு
ஓடாத அது திமுக இங்க பிஜேபியும் திமுக
அவர் படம் இங்க ஓடாது, குறுக்கிட வேணாம்னு சொல்லுங்க. அவர் படம் இங்க ஓடாது,
இல்லை சார், please
கூட்டு
அவர் படம் அவங்க கோர்ட்ல
sir.
இது இப்படிதான் நடக்குது.
Thiru Satish, Thiru Satish, please sir, please.
வச்சுக்க சொல்லுங்க. இங்க ஓடாது அவர் படம்.
நம்ம
அவர் படம்லாம் அவர் கோர்ட்ல வச்சுக்க சொல்லுங்க.
பாத்தீங்க, படம் ஓடாதுன்னு தான் சொல்லிட்டாங்களே சார்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கு தான் உங்களை உட்கார வச்சிருக்காங்க.
நீங்க எங்க இடையில, நீங்க ஏங்க குறுக்கிடுறீங்க?
என்ன சார் பேச விடுங்க சார்.
நான் சொல்றேன், நீங்க கேட்ட விளக்கத்துக்கு சொல்றேன், கவனமா கேளுங்க.
ரைட்,
நீங்க கேட்கறப்ப நான் கவனம் இருந்தேனா இல்லையா?
இல்ல நம்ம ஃபினிஷ் பண்ணலாம் சார்.
ஏன் உங்களுக்கு அவ்வளவு பேஷன்ஸ் இல்ல சார்?
ரைட், ஃபினிஷ் பண்ணுவோம், ஃபினிஷ் பண்ணுவோம், ஃபினிஷ் பண்ணுவோம்.
3 பேர் பார்த்துட்டு ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணாலும் ஆர்ஓ அப்ரூவ் பண்ணாதான் சார் சர்டிபிகேட். முதல்ல இது கிளியர் பண்ணுங்க. சினிமா போட்டோகிராஃபி ஆக்ட் படி தான் ஆர்ஓ செயல்பட முடியும்.
ரைட்,
ஆர்ஓக்கும் தனி பவர் கிடையாது, அதுக்குன்னு ஒரு ஆக்ட் இருக்கு. நீங்க சொன்னீங்களே இப்போ இது சொன்னீங்க பாருங்க, 23/14 மாதிரி அந்த ஆக்ட் படி.
23 பர்.
14 2
ரெண்டாவது மெயில்ல இந்த படம் UA 16+ approve ஆயிடுச்சுன்னு மெயில்ல வந்து அப்ரூவ் ஆனப்ப தான் சர்டிபிகேஷன். அது வரையும் Censor Board ல இருக்கவங்க அதை ரிவர்சிங் கமிட்டி அனுப்புறதுக்கான முழு பவரும் அவங்களுக்கு இருக்கு.
ரைட், ஒரே நிமிஷம்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
Okay, right right, finish it
ரெண்டாவது, இவர் நீதிமன்றத்தை அவமதிக்கிறது, போர்டு அவமதிக்கிறதுலாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன். நான் ஒரு திரைப்படம் சம்பந்தப்பட்ட ஆளு. ஐயா எப்படி கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
சார், டெய்லி நாங்க நீதிமன்றத்தில் பேசுறவங்க எது அவமதிப்பு, எது அப்பீலபிள், எதை பேசணும்,
கம்முனு இருங்க சார், கம்முனு இருங்க சார், சார் கம்முனு இருங்க சார். சார் ஏன் சார்
sir.
எதை
பேச விடுங்க, ஏன் பயப்படுறீங்க sir?
Satish Satish
பேச விடுங்க, பேச விடுங்க.
பேசக்கூடாதுங்கிறத நீங்க என்ன சொல்லிக் கொடுக்கணும்
sir,
ஆமா,
அவசியம் இல்லை.
Satish sir, Satish sir,
இப்ப நீங்க கத்துறது அப்படிதான் இருக்கு. கத்தி பேசினா கரெக்டா இருக்கு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
right right, Satish sir, கொஞ்சம் அவர் பேசட்டும், அதுக்கப்புறம்.
அதுல ஒண்ணுமே கிடையாது. கத்தி பேசினாலும் ஒண்ணும் கிடையாது சார். இங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
ரைட்,
இந்த படத்தை சார் கொஞ்சம் கம்முனு இருங்க
ஏன்னா
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும் சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சார். ஏன் சார் இப்படி டென்ஷன் ஆகிறீங்க?
நீ
நான் கேட்டேன், நான் சிரிச்சிட்டு இருக்கேன் சார்.
ஏன் சார் டென்ஷன் ஆகிறீங்க?
இல்லை சார், நான் உங்க டைம் நம்ம நிறைவு செய்வோம்.
கம்முனு இருங்க சார், டென்ஷன் ஆகாதீங்க.
உங்க டைம் சார், அவர் பேச சுருக்கமா.
இப்ப அவர் ஒரு விஷயம் சொன்னார். இப்போ கந்தர் மலைன்னு ஒரு படம் நம்ம ராஜா சார் எடுத்தார். அந்த படத்தை நாங்கள் ஏன் சென்சார் பண்ணல தெரியுமா? அந்த படம் சென்சாரில் போனால் அந்த படம் சென்சாரில் அனுமதிக்கவே மாட்டாங்க. ஏன் அனுமதிக்க மாட்டாங்கன்னா, அதில் சென்சார் விதிகளுக்கு மீறி நிறைய விஷயங்கள் இருக்குது, வைலன்ஸ் இருக்குது, மற்ற விஷயங்களா இருக்கப்ப என்ன பண்ணிட்டாங்க, இது போர்டுக்கு போனாலும் அது அப்ரூவ் ஆகாதனால ஓடிடி பிளாட்ஃபார்ம் போயிட்டாங்க. போர்டுக்குள்ளே போனால் சார் ஏன் சார் நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க?
ஓடிடி இல்ல, வெப்சைட் சார், யூடியூப். இல்ல சார், சொன்னதை கரெக்ட் பண்றேன் சார்.
தாமரை டிவியில் வெளியிட்டாங்க சார், ஓடிடி சார்.
ஓடிடிக்கும் தேவை சார்.
ஏன் சார் பேச விடுங்க சார், ஏன் சார் நீங்கள் தலையிடுறீங்க?
அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல மட்டும் தான் பண்ண முடியும்.
நான் சொல்ல விட வாங்க சார்.
யூடியூப்ல ரிலீஸ்.
ஓடிடி பிளாட்ஃபார்மில் யாரும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அழுத்தத்தில்.
இல்ல இல்ல, அவரு
ஓகே,
தாமரை டிவி தான் அது வெளியிட்டுச்சு சரிங்களா? இன்னைக்கு யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான் வெளியிட்டுச்சு. இப்போ நாங்கள் தானே ஆட்சி செய்கிறோம், எங்கள் கட்சியினோட மூத்த தலைவர் தானே. நான் அதை கன்வின்ஸ் பண்ணி சென்சார் வாங்க முடியாதா? ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஐயோ அப்பா,
இந்த மாதிரி கத்தி கத்தி பேசுறதுனால உண்மை பொய்யாயிடாதா சார்?
ஒன்னு அதை மட்டும் சென்சார்
நீங்கள்
நிறைவு செய்வோம்
பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அதே ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும்.
வந்து காமெடி பண்றேன்னு நினைச்சு நீங்க காமெடியில இந்த படம்லாம் இங்க
Let us
இல்ல இல்ல, அதை சென்சார் பண்ணிட்டீங்கன்னா ஊர்ல இருக்க
காட்டாதீங்க. உங்க காமெடியில உங்க ஊரோட வச்சுக்கோங்க, உங்க காமெடியில உங்களோட வச்சுக்கோங்க
sir sir நிறைவு செய்வோம், நிறைவு
எல்லா படத்துக்கும் சென்சார் பண்ணிடலாம்.
சார்.
செய்வோம், நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம்.
ஒட்டுமொத்த Censor Board மெம்பர் அவமதிக்கிறத நான் ஏத்துக்க மாட்டேன். இதுல பொதுமக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே ஓகே
ஒரு படத்தை யார் பார்த்து முடிச்ச பிறகு சர்டிபிகேட்ல தான் அவங்க பேர் வருது. முன்னாடி யார் யார் பார்த்தாங்கன்னு வெளிப்படைத்தன்மை வரும் சட்டத்தில் இருக்கா? சும்மா இவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பொது வழியை பேசுறது வேலை இல்லை சார்.
ரைட், நிறைவு நிறைவு. Okay okay okay
பாருங்க, கமிட்டிலையும் போர்டிலையும் அவர்களுக்கு என்ன பவர் இருக்கோ அந்த பவர் படி தான் அவர்கள் செயல்பட முடியும்.
okay
அதை தான் நீதிமன்றம் இன்றைக்கு தடை கொடுத்திருக்குது.
right
நீங்க நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டேன்னு திமுக காரன் மாதிரி பேசினா திமுகவுடைய அறுவடை தான் நான் சொல்லுவேன்.
right right நிறைவு நிறைவு நிறைவு.
திமுக சார்பா பேசுறாருன்னு சொல்லுவேன். ஏன்னா திமுக காரங்க தான் நீதிபதிகளை மதிக்க மாட்டாங்க,
வெங்கடேஷ் சார்,
திமுக காரங்க யாரும் இல்லை.
நீதியை மதிக்க மாட்டாங்க.
வெங்கடேஷ் சார், அங்க
இது கட்சி
ஆமா சார்,
இல்ல சார், திமுக
ரீதியா பேசுறவங்களுக்கு மட்டும்தான் இங்க
நீதிபதியை மதிக்க மாட்டாங்க,
sir, DMK
வந்து
நீதியை மதிக்க மாட்டாங்க,
sir, DMK
சிபிஎஃப்சில கொடுப்பாங்க.
நீதிபதியை மதிக்க மாட்டாங்க,
அவர்
sir, DMK
நீதி அது திமுக
சிபிஎஃப்சி மெம்பர் கிடையாது.
spokesperson யாரும் இல்ல சார்.
தான் பண்ணுவான் சார்.
உச்ச
இன்னைக்கு
சார் வெங்கடேஷ் சார், உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக வந்து
நீதிமன்ற நீதியவே நீங்க மதிக்கல. பாஜக
திருப்பரங்குன்ற மலையில நடந்ததை நான் சொல்றேன்.
திமுகவிலிருந்து திமுக பேசுறதுக்கு யாரும் ஆள்
சபரிமலை
திருப்பரங்குன்ற மலையில
இல்ல.
விஷயத்துல
நம்ம கட்சி sir.
144 போட்டுட்டே இருக்குன்னா திமுக சார்பா தான் அவர்
வேண்டாம் சார். நீங்க
Right right
பேசுறாருன்னு சொல்லுவேன்.
ஆளு பாருங்க.
திமுக தூண்டி விட்டு அவர் பேசுறாரு,
தனியா எடுத்துக்கோங்களேன்.
sir, Venkatesh sir please.
திமுக தூண்டி விட்டு பேசுறாரு, அப்படிதான் சொல்லுவேன். இதே இதுல சார் சொன்னதுல ஒரே இதில் மட்டும் நான் முரண்படுறேன். அவர் பழைய போர்டில் இருக்கக்கூடிய கண்டிஷனை இப்போ அமைக்கபிள் பண்ணுறாரு. சினிமா போர்டர் ஆக்டும் மாறிடுச்சு. இந்த கவர்மெண்ட் வந்தவொடனே சில திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க.
இப்ப நீங்க முதல்ல சொன்னதை தான் நான் சொன்னேன், மாற்றி
சர்டிஃபிகேட்லேயும் சில இருங்க, நான்
Right right
சொல்ல.
முழுசாக சொல்ல விடுங்க.
இல்ல இல்ல, அதுதான் இப்போ நியூ. ரைட், நிறைவு செய்வோம்.
சர்டிஃபிகேட்லேயும் 7+, 13+, 16+ன்ற திருத்தங்கள் வந்துருச்சு. ரெண்டாவது வந்து என்னன்னா, அங்கே இருக்கவர்கள் யாருமே தன்னிச்சை அதிகாரத்தில் கொண்டு யாருமே செயல்பட முடியாது.
ஓகே
சினிமா போட்டோகிராஃபர் ஆக்ட் படி தான் செயல்பட முடியும். அதை வச்சு தான் இன்னைக்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீதிமன்றத்தை சொல்றதையும் கேட்க மாட்டீங்க, போர்டு சொல்றதையும் கேட்க மாட்டீங்க.
ரைட் ரைட், நிறைவு நிறைவு நிறைவு.
நீங்கள் விஜய்க்கு காவடி தூக்கணும்னா நல்லபடியாக தூக்குங்க, அது எதுக்கு இதை எடுக்கிறீங்க?
வெங்கடேஷ் Venkatesh please. Right, Venkatesh, Venkatesh please sir, please
நேரடியாக போய் இணைங்க. Praveen சக்கரவர்த்தி துடிக்கிறாருல, பின்னாடியே போங்க, இணைஞ்சுக்கங்க.
sir, sir.
யாருங்க வேணானுது?